அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி மூன்று. அவை அஞ்சாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். எழுநூற்று இருபத்தொன்று வகையறிந்து வல்லவை வாய்ச்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். சொற்களின் கூறுபாடறிந்த தெளிவுடையவர் அவையின் தன்மையறிந்து வாய்தவறியும் தவறாகப் பேசமாட்டார். எழுநூற்று இருபத்திரண்டு கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றவருள்ளும் நன்கு கற்றவர் எனப்படுபவர் கற்றவர் முன் கற்றதைத் தெளிவாகப் பேசுபவராவார். எழுநூற்று இருபத்தி மூன்று பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகைவரிடத்தில் சாகத் துணிபவர் எளிமையானவர். அவையில் அஞ்சாது பேசுபவரோ அருமையானவர். எழுநூற்று இருபத்தி நான்கு கற்றார்முன் கற்ற செலச் சொல்லித் தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றோர் முன் கற்றதைத் தெளிவாகச் சொல்லி தான் கற்றதை விட நன்கு கற்றவரிடம் மேலும் கற்க வேண்டும். எழுநூற்று இருபத்தைந்து ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. கற்க வேண்டியதை அளவறிந்து கற்க வேண்டும். அவையில் அஞ்சாது மறுமொழி பேசும் பொருட்டு. எழுநூற்று இருபத்தாறு வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சு பவர்க்கு. வீரமில்லாதவருக்கு வாளோடு என்ன தொடர்போ அது போன்றதே சபைக்கு அஞ்சுபவருக்கு நூலுடன் தொடர்பு. எழுநூற்று இருபத்தேழு பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சு மவன் கற்ற நூல். பகைவர் நடுவில் கோழை கையில் பிடித்த கூரிய வாள் போன்றது. அவைக்கு அஞ்சுபவன் கற்ற நூல். எழுநூற்று இருபத்தெட்டு பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். பலவற்றை கற்றும் பயனில்லாதவரே நல்ல அவையில் நன்றாக புரியுமாறு பேச முடியாதவர். எழுநூற்று இருபத்தொன்பது கல்லா தவறின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் ரவையஞ்சுவார். கற்றறிந்தாலும் நல்லவர் அவைக்கு அஞ்சுபவரே கற்காதவரை விட இழிந்தவர் என்பர். எழுநூற்று முப்பது உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சிக் கற்ற செலச் சொல்லாதார். இருக்கின்றார் என்றாலும் இறந்தவருக்கு ஒப்பாவார். கற்றவற்றை அவைக்கு அஞ்சி புரியுமாறு பேசாதவர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.